திருப்பத்தூரில் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மாள் இல்ல திருமண விழா பூமாயி அம்மன் கோவில் வசந்த பெருவிழா குழு தலைவர் தங்கவேலு பிள்ளை தலைமையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மாள் அவர்களின் கொள்ளு பேத்தியும் தெய்வ திருவாளர்கள் ராமச்சந்திரன் பிள்ளை மல்லிகை சுந்தரம் அம்மாள் அவர்களின் மகன் வழி பேத்தியும் NKR Thangavelu Pillai Thangamani அம்மாள் அவர்களின் மகள் வழி பேத்தியும் பாலசுப்ரமணியன் பிள்ளை புவனேஸ்வரி நாச்சியார் அவர்களின் மூத்த குமாரத்தியுமான திருவளர்ச்செல்வி தங்க மல்லிகாவுக்கு ரங்கராஜன் பிள்ளை ரத்னகுமாரி ஆகியோரின் குமாரன் திருவருளச்செல்வன் அழகேசனுக்கும் இருமணம் இணைந்த திருமணம் தென்மாப்பட்டு திருமுருகன் திருமண மண்டபத்தில் வெகு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் என திரளானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தனர். தொடர்ந்து மணமக்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, Kundrakudi Adheenam Ponnambalam Adigalar, ஜோதிடர் சிவல்புரி சிங்காரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KK Umadevan, முன்னாள் இந்நாள் கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், உறவன் முறையினர் என ஆயிரக்கணக்கானோர் வாழ்த்திச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு குடும்பத்தார்கள் நன்றி தெரிவித்தனர். திருப்பத்தூரில் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மாள் இல்ல திருமண விழா பூமாயி அம்மன் கோவில் வசந்த பெருவிழா குழு தலைவர் தங்கவேலு பிள்ளை தலைமையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மாள் அவர்களின் கொள்ளு பேத்தியும் தெய்வ திருவாளர்கள் ராமச்சந்திரன் பிள்ளை மல்லிகை சுந்தரம் அம்மாள் அவர்களின் மகன் வழி பேத்தியும் NKR Thangavelu Pillai Thangamani அம்மாள் அவர்களின் மகள் வழி பேத்தியும் பாலசுப்ரமணியன் பிள்ளை புவனேஸ்வரி நாச்சியார் அவர்களின் மூத்த குமாரத்தியுமான திருவளர்ச்செல்வி தங்க மல்லிகாவுக்கு ரங்கராஜன் பிள்ளை ரத்னகுமாரி ஆகியோரின் குமாரன் திருவருளச்செல்வன் அழகேசனுக்கும் இருமணம் இணைந்த திருமணம் தென்மாப்பட்டு திருமுருகன் திருமண மண்டபத்தில் வெகு பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
இந்த திருமண விழாவிற்கு உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் என திரளானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தனர். தொடர்ந்து மணமக்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, Kundrakudi ஆதீனம் பொன்னம்பல அடிகளார், ஜோதிடர் சிவல்புரி சிங்காரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KK Umadevan, முன்னாள் இந்நாள் கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், உறவின் முறையினர் என ஆயிரக்கணக்கானோர் வாழ்த்திச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு குடும்பத்தார்கள் நன்றி தெரிவித்தனர்.